அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அடாவடி மனைவி அதிரடி கணவன் அத்தியாயம் 2. காலையில் மகளை பள்ளியில் விட்டதும் அம்மாவும் மகளும் மதுரையில் இருந்த உயர்தர ஓட்டலை நாடிச் சென்றனர். தேவைக்கு மேலேயே உணவை ஆர்டர் செய்து இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் என்று சாப்பிட்டவர்கள் குரங்கு பூமாலையை பிரித்து போட்டது போல குதறி வைத்திருந்தனர். அத்தனை தட்டுகளிலும் மீதி இருப்பதை பார்த்த வசந்திக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. ரம்யா, இத வீட்ல இருந்து ஆர்டர் செஞ்சிருந்தா அட்லீஸ்ட் மிச்சம் இருக்கிறத அடுத்த நேரத்துக்காவது சாப்பிடலாம். இங்க ஒன்னும் பண்ண முடியாது. ஏண்டி ரம்யா, இதையெல்லாம் பேக் பண்ணி தர சொல்லலாமா? சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்ததும் ரூபிக்கு கொடுக்கலாமே வசந்தி சொல்ல, இதுக்கு ஏமா வருத்தப்படுற? என்ன வேணுமோ அதை ராத்திரிக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். வழக்கமா அவரோட பாதி சம்பளமே நமக்கு தாராளம். அதுலயும் ரூபி பேரு சொல்லி இப்ப வாங்கி வச்சிருக்க 25,000 அப்படியே தான் இருக்கு. சீக்கிரம் வாமா, படத்துக்கு நேரமாயிடும், கிளம்பலாம். அம்மாவின் கையை பிடித்து இழுத்துச் சென்ற ரம்யா காத்திருந்த கேபில் ஏற தியேட்டரை நோக்கி பறந்தது அந்த கார். பள்ளிக்குள் வந்த ரூபி சற்று நேரம் அங்கேயே நின்றாள். அவள் வகுப்பில் இருந்த மற்ற குழந்தைகள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தனர். ரூபிக்கு என்று அங்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது. எப்போதாவது பள்ளிக்கு வரும் அவளை மற்ற குழந்தைகள் அவர்களுடன் சேர்த்து கொள்வதும் இல்லை. அதோடு பசி வேறு. காலையில் அவள் சாப்பிட கேட்டதற்கு, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, கிளம்பு, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா லேட் ஆயிடும். 10 மணிக்கு ஏதாவது சாப்பிட கொடுப்பாங்க. மத்தியானம் 12க்கு சாப்பாடு போட்டுடுவாங்க. மச மசன்னு உங்க அப்பை மாதிரியே நின்னு நேரத்தை போக்கிட்டு இருக்காம ஸ்கூலுக்கு கிளம்பு, குழந்தையிடம் கடுகடுத்தாள் ரம்யா. இருவரும் சேர்ந்து அவளை சோப்பு கூட போடாமல் 2 செம்பு தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டி யூனிஃபார்மை போட்டு இங்கே கொண்டு வந்து விட்டுவிட்டனர். லேட்டாக எழுந்தாலும் இவள் தயாராவதற்கு முன்பே அவளுடைய அம்மாவும் பாட்டியும் மிக நன்றாக தயாராகி இருந்தார்கள். நானும் உங்க கூட வர்றேனே ரூபி கேட்க, உங்க ஸ்கூல்ல ஆண்டு விழாவா, நீ அவசியம் வரணும்னு உங்க மிஸ் சொல்லி இருக்காங்க. நீ போகலன்னா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணினாலும் பண்ணிடுவாங்க. நீ ஸ்கூலுக்கு போ. ஆனுவல் டே முடிஞ்சதும் நீ ஸ்கூலுக்கே போக வேண்டாம், பரீட்சைக்கு மட்டும் போனா போதும் என்று வசந்தி பாட்டி சொல்ல, அதற்கு மேல் என்ன கேட்பது என்று ரூபிக்கும் தெரியவில்லை. காலையில் கிடைக்கும் ஒரு டம்ளர் பாலும் இன்று அவளுக்கு கிடைக்கவில்லை. வழியில் 2 முறை கடைகள் வந்தபோது அம்மாவிடம் பசிக்கிறது என்று சொல்லி பார்த்தாள்.
கட்டுற பணத்துக்கு கால்வாசி கூட உபயோகப்படுத்துறதில்ல. ஸ்கூல்ல போய் சாப்பிட்டுக்கோ. வசந்தி மிரட்ட அமைதியாக உட்கார்ந்து விட்டாள் ரூபி. வகுப்பில் அவளுடன் பேசுவதற்கும் யாரும் இல்லை. பசி வேறு. கிளாஸ் மிஸ் இவளிடம் கொஞ்சம் அனுசரணையாக இருப்பாள். அதனால் அவளை தேடி ரூபி வந்தபோது அவளும் எதிரே வந்தாள். பசிக்கிறது, வயிறு வலிக்கிறது என்று இவள் சொல்ல வாயெடுக்க அங்கே அவளுடைய அப்பாவும் பாட்டியும் வந்து நின்றனர். அப்பா என்று ஓடி வந்த ரூபியை மீனாட்சிதான் முதலில் அவளை கையில் அள்ளிக்கொண்டார். முத்தங்களை கொடுத்தவர் பேத்தியின் தலைமுடியை ஒதுக்கி முகத்தை பார்க்க ரொம்பவும் சோர்ந்து போயிருந்தது அதன் முகம். ரமேஷ் ரூபியின் மிஸ்ஸிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். ஆண்டு விழா பிராக்டிஸ் என்பதால் புத்தகப்பை என்று எதுவும் எடுத்து வரவில்லை குழந்தை. மீனாட்சி பேத்தியை கொஞ்சிக் கொண்டிருக்க ரமேஷ் கிளாஸ் மிஸ்ஸுடன் ஆபீஸிற்கு போனவன் சில நிமிடங்களில் திரும்பி வந்தான். வந்த மகனிடம், டேய் ரமேஷ், ரூபி குட்டி ஒன்னும் சாப்பிடலையாம், பசிக்குதுன்னு சொல்றாடா, பாவமா இருக்கு, வெளியில கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரலாமா? மீனாட்சி கேட்க, சரிம்மா போகலாம் தலையாட்டிய ரமேஷ், ரூபி குட்டி சாப்பிட போகலாமா என்று கேட்க குழந்தை சந்தோஷமாக தலையை ஆட்டியது. பள்ளியில் இருந்து குழந்தையை அழைத்து வந்த இருவரும் சற்று தள்ளியிருந்த காருக்கு போனார்கள். அடுத்த சில நிமிடங்களில் ஒரு ஹோட்டல் வர அங்கு சாப்பிட வைத்தனர். குழந்தை சாப்பிடும் வேகத்தை பார்த்து மீனாட்சிக்கு கண்ணீரே வந்துவிட்டது. கடந்த 10 நாட்களாக மீனாட்சி மதுரையில் இல்லை. சொந்த கிராமத்தில் தன் பெரியப்பா பேத்தி வனிதாவின் வளைகாப்பு விசேஷத்துக்கு போயிருந்தார். அதிகாலை 6 மணிக்கு காருடன் வந்து நின்ற மகனை பார்த்து மீனாட்சிக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடா டெல்லியில இருந்து எப்ப வந்த? வீட்டுக்கு போனியா? கார் எடுத்துட்டு வந்திருக்கியே. நீ வரப்போறதா சொல்லியிருந்தா நான் புறப்பட்டு வீட்டுக்கு வந்திருப்பேனே, திடீர்னு இங்க வந்து நிக்கிற என்றார் மீனாட்சி ஆச்சரியமாக. ஏம்மா நான் ஊருக்கு வரக்கூடாதா? ரமேஷ் விளையாட்டாக கேட்க, சேச்சே நான் அப்படி சொல்லலடா, நீ வேலைக்கு போற, உனக்கு நிறைய வேலை இருக்கும். நான் வயசானவ தானே, சும்மா தானே இருக்கேன். தனியா இருக்க கொஞ்சம் சங்கடமா இருந்தது. அதான் முன்னாடியே ஊருக்கு வந்த, விசேஷம் இருக்கவும் 10 நாளா இங்கேயே தங்கிட்டேன். நீ எதுக்குடா அலைஞ்சு சிரமப்படணும்? வர்றத சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே, அதுக்கு தாண்டா சொன்னேன் என்றார் மீனாட்சி. சரிம்மா கிளம்பலாமா? ரமேஷ் கேட்க, அது எப்படி வந்ததும் வராததுமா கிளம்புவீங்க? சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று அவன் அத்தை அவர்களை தடுத்து விட்டார். காலை 5 மணிக்கு வயலுக்கு கிளம்பி போயிருந்த மீனாட்சியின் அண்ணன் வீட்டுக்கு வர இருவரும் சாப்பிட்டு அவரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டனர். மகன் நேராக வீட்டுக்கு அழைத்துச் செல்வான் என்று மீனாட்சி நினைத்திருக்க பேத்தியை பார்க்க பள்ளிக்கு அழைத்து வரவும் மீனாட்சிக்கு ஒரே ஆனந்தமாக இருந்தது. சாப்பிட்டு முடித்ததும், ரமேஷ், ரூபிக்குட்டிய கொண்டு போய் ஸ்கூல்ல விடணுமா? மீனாட்சி கேட்க, இல்லம்மா, ஸ்கூல்ல பெருசா ஒண்ணும் இல்ல, ஆண்டு விழா விசேஷம்தான் போயிட்டு இருக்கு, வீட்டுக்கு போகலாமா? என்ன ரூபிக்குட்டி, போலாமா? ரமேஷ் கேட்க, போலாம் போலாம் துள்ளி குதித்தது அந்த சுட்டி குழந்தை. அம்மா, கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, அப்படியே முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாமா? ரமேஷ் கேட்க, சரி என்று தலையசைத்த மீனாட்சி அப்படியே சாய்ந்து படுத்துக்கொள்ள அவர் மடியில் தலை வைத்து ரூபிக்குட்டியும் தூங்கிவிட்டாள். கடந்த 2 நாட்களாக விசேஷம் அது இது என்று சுத்தமாக மீனாட்சி தூங்கி இருக்கவில்லை. ஊரில் புறப்படும் போது அண்ணன் வீட்டில் சாப்பிட்டது, மறுபடி பேத்தியுடன் சாப்பிட்டது என்று வயிறு நிறைந்து போயிருக்க அவரையும் அறியாமல் அசந்து தூங்கிவிட்டார். இடையில் எழுந்த ரூபிக்குட்டியும் பாட்டியை பார்க்க அவர் தூங்கிக் கொண்டிருக்கவே அவளும் கண்களை மூடி தூங்கிவிட்டாள். மீனாட்சி கண் விழித்த போது கிட்டத்தட்ட மதியத்துக்கு மேல் ஆகியிருந்தது. என்ன ரமேஷ், நீ வேலைன்னு சொன்னதும் பக்கத்துல இருக்குமோன்னு நினைச்சேன், நீ இன்னும் காரை ஓட்டிக்கிட்டே இருக்க, மணி என்ன? மீனாட்சி கேட்க டிஸ்பிளே பார்த்தவன், அம்மா மணி 2 என்றான். என்னது 2 மணி ஆச்சா? இது வரைக்கும் நிக்காம வண்டி ஓட்டிக்கிட்டேவா இருக்க? இறங்கி எங்கேயும் போன மாதிரி தெரியலையே, எங்கப்பா போறோம்? எப்ப வீட்டுக்கு போவோம்? மீனாட்சி கேட்க ரோட்டின் இருபுறமும் பார்த்த ரமேஷ் சற்று தள்ளி இருந்த பெரிய ஹோட்டலின் முன் காரை நிறுத்தினான். இது எந்த இடம்பா? நாம எங்க இருக்கோம்? மீனாட்சி கேட்க, அம்மா நாம கிருஷ்ணகிரி தாண்டிட்டோம், இன்னும் 2 மணி நேரத்துல பெங்களூர் போயிருவோம், நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு போகலாம் என்றான் ரமேஷ். என்னப்பா சொல்ற, பெங்களூருக்கா? எதுக்கு? ஏதாவது வேலையா? அப்படின்னா நீ மட்டும் போயிட்டு வரலாமில்ல, என்னையும் குட்டிமாவையும் வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கலாமே மீனாட்சி சொல்ல, இல்லம்மா, அங்க நீங்களும் வரவேண்டி இருக்கு, அதனாலதான் உங்களையும் கூட்டிட்டு போறேன், முதல்ல சாப்பிடுங்க, அங்க போய் பேசிக்கலாம் என்ற மகனை புரியாமல் பார்த்தார் அம்மா. அவர் மேற்கொண்டு எதுவும் கேட்பதற்கு முன், பாட்டி பாட்டி, எனக்கு அந்த பொம்மை வேணும் என்று மீனாட்சியின் விரலை ரூபிக்குட்டி இழுக்க அவருடைய கண்கள் அவள் கையை காட்டிய திசையை நோக்கிச் சென்றது. அந்த ஹோட்டலின் முன்புறம் ஒரு சின்ன ஏரியாவில் நிறைய பழங்காலத்து பொம்மைகள், வண்ண வண்ண விளையாட்டு சாமான்கள் என்று வைத்திருக்க மீனாட்சிக்குமே கொஞ்சம் ஆர்வமாக இருந்தது. பேத்தியுடன் அங்கே சென்றவர் அவள் கேட்ட சில பொம்மைகளை வாங்கி கொடுக்க அவற்றிற்கு பணத்தை கொடுத்த ரமேஷ் அவர்களை சாப்பிட உள்ளே அழைத்துச் சென்றான். சாப்பிடும்போது மகனிடம் விஷயத்தை கேட்கலாம் என்று மீனாட்சி நினைத்திருக்க ரூபிக்குட்டி பேசிக்கொண்டே இருந்தாள். சாப்பிட்டதும் காரில் வந்து 3 பேரும் ஏறிக்கொள்ள பாட்டி அங்க பாருங்க, அந்த மரம் ஓடுது. பாட்டி இங்க பாருங்க, இந்த நாய்க்குட்டி எவ்வளவு அழகா இருக்கு என்று ரூபி ஒவ்வொன்றாய் காட்டிக் கொண்டிருக்க மீனாட்சிக்கு மறுபடியும் தூக்கம் கண்களை சுழட்டியது. கார் ஒரு சின்ன குலுங்கலுடன் நிற்க மீனாட்சி கண்களை திறந்தார். மடியில் படுத்திருந்த ரூபி குட்டியை அவர் பார்க்க, அம்மா இறங்குங்க என்று கதவை திறந்தான் ரமேஷ். தூக்க கலக்கத்துடன் மீனாட்சி ரூபியை தூக்கப் போக குழந்தையை கையில் வாங்கி கொண்ட ரமேஷ் அம்மாவின் கையை பிடித்து கீழே இறக்கிவிட்டான். என்ன ரமேஷ் இது? எந்த இடம்? யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்? மறுபடியும் மீனாட்சி கேள்விகளை ஆரம்பிக்க, வாங்கம்மா உள்ள போய் எல்லாத்தையும் பேசிக்கலாம் என்ற ரமேஷ் அம்மாவை லிப்டை நோக்கி அழைத்துச் சென்றான். தூக்கம் கலைந்து மீனாட்சி பிரமிப்பாய் அங்கும் எங்கும் பார்க்க அது ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் என்று தெரிந்தது. இதற்கு முன் அவர் இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை பார்த்ததே இல்லை. வானத்தை தொடும் அளவுக்கு உயரமாக இருப்பது போல தோன்றியது அவருக்கு. சுற்றிலும் மிக அழகான கார்டன், அங்கிருந்த ஒரு பெரிய பார்க் அவர்கள் போய்கொண்டிருந்த லிப்டின் கண்ணாடி வழியே தெரிய மீனாட்சிக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்தது. 5வது தளத்தில் லிப்ட் நிற்க தோளில் குழந்தையுடன் ஒரு கையில் அம்மாவை பிடித்தபடி ரமேஷ் வெளியே வந்தான். மீனாட்சி வியப்பாய் பார்த்து கொண்டிருக்க அவன் பாக்கெட்டில் இருந்த ஒரு சாவியை எடுத்து கேட்டை திறந்தான். கேட்டை ஒட்டியிருந்த அடுத்த கதவில் அவன் ஒரு கார்டை காண்பிக்க அந்த கதவு திறந்து கொண்டது. ரமேஷ், என்ன இதெல்லாம்? யார் வீடு என்று மீனாட்சி கேட்க, உள்ளே வாங்கம்மா என்று அம்மாவை அழைத்து வந்தான் ரமேஷ். உள்ளே நுழைந்த மீனாட்சி அப்படியே திகைத்து போனார். அங்கே ரமேஷ் முதல் மாத சம்பளத்தில் வாங்கிய அந்த பெரிய மர சோஃபா ஹாலில் அழகாக போடப்பட்டிருந்தது. மீனாட்சிக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என்னடா இது, நம்ம வீட்டு சோஃபா மாதிரியே இருக்கு, வீட்ல யாரையும் காணோம் என்று சொல்லிக்கொண்டே அடுத்தடுத்து போய் பார்க்க அவர்கள் வீட்டு பொருட்கள் அத்தனையும் அங்கே மிக அழகாக வைக்கப்பட்டிருந்தது. மீனாட்சி அடைந்த ஆச்சரியத்துக்கும் அதிர்ச்சிக்கும் அளவே இல்லை. என்னடா இது என்று அவர் திகைத்து போய் கேட்க குழந்தையை பெட்டில் படுக்க வைத்துவிட்டு வந்தவன், அம்மா இனி இதுதான் நம் வீடு ஒற்றை வார்த்தையில் சொல்ல உலகமே சுற்றியது மீனாட்சிக்கு. அதிர்ச்சி தாங்காமல் அங்கிருந்த சோஃபாவில் அப்படியே உட்கார்ந்து விட்டார். அருகில் உட்கார்ந்த ரமேஷ் அம்மாவின் கையை கையில் எடுத்து வைத்து கொண்டு, அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நான் தான் என்னுடைய வேலையை பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு வாங்கினேன் என்றான். என்ன சொல்ற நீ? டெல்லியில ட்ரைனிங் போட்டிருக்கதா தானே சொன்ன?
மீனாட்சி அதிர்ச்சியோடு கேட்க, ஆமாம்மா, நான் விசாலி பாட்டி இருந்த சில நாட்கள்லயே டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிட்டேன். சீக்கிரமே எனக்கு பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிடுச்சு. நான் இங்க வந்து வீடெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உங்களை கூட்டிட்டு வரலாம்னு தான் எதையும் சொல்லல. ரமேஷ் சொல்ல, என்கிட்ட சொல்லாம போனது இருக்கட்டும், உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி இருக்கணும் இல்ல? நீ டெல்லியில இருக்கிறதால அவ நினைச்சிட்டு இருப்பா மீனாட்சி கேட்டார். அம்மா, நான் டெல்லியில இருந்தாலும் பெங்களூர்ல இருந்தாலும் அவளுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவளுக்கு வேண்டியதெல்லாம் நானோ நீங்களோ நம்ம குடும்பமோ இல்ல. அவளுக்கும் அவ அம்மாவுக்கும் என்னுடைய பணம் மட்டும்தான் வேணும். இன்னும் சொல்ல போனா அவளுக்கு ரூபி குட்டி கூட எக்ஸ்ட்ரா வெயிட் தான் என்ற மகனை அதிர்ந்து போய் பார்த்தார் மீனாட்சி. என்னடா சொல்ற? ஒரு பொம்பளை புள்ள மேல அபாண்டமா பழி போடாத, உனக்கும் ஒரு பொன் குழந்தை இருக்கு என்றார் மீனாட்சி சற்றே கோபமாக. அம்மா, நான் அப்படியெல்லாம் யாரையும் தப்பா பேசுறோனா? நீங்க அப்படியா என்ன வளர்த்திருக்கீங்க? மகன் கேட்க மீனாட்சி குழப்பமாக பார்த்தார். அதன் பின் சற்று நிதானத்துக்கு வந்தவராக, சரி, வீட்ல இருக்க பொருளெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்துட்டியே, இதெல்லாம் எப்ப செஞ்ச? அம்மா கேட்க, நீங்க ஊருக்கு போன அடுத்த நாளே நான் அங்க வந்துட்டேம்மா. என் ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தரோட மாமாவுக்கு அவசரமா வீடு தேவைப்பட்டது. அதனால நம்ம வீட்ல குடி வச்சுட்டு நம்ம வீட்டு திங்ஸை எல்லாம் அன்னைக்கே பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் கிட்ட புக் பண்ணிட்டேன். அவங்க தான் இங்க கொண்டு வந்து எல்லாத்தையும் நீட்டா அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம மதுரை வீட்ல ஒரு ஸ்பூன் கூட கிடையாது, எல்லாமே இங்க வந்துருச்சு என்று சொன்ன மகனை அதிர்ச்சியுடன் பார்த்தார் மீனாட்சி. சரி, பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்ட, எங்களையும் கூட்டிட்டு வந்துட்ட, உன் பொண்டாட்டி எப்ப வருவா என்றார். இல்ல, அவ பின்னாடி வரேன்னு சொல்லியிருக்காளா? அதனாலதான் நீ இன்னைக்கே ரூபி குட்டிய கூட்டிட்டு வந்துட்டியா? மீனாட்சி கேட்க, இல்லம்மா, நான் ரூபி குட்டிய கூட்டிட்டு வந்தது அவளுக்கு தெரியாது. அதோட அவ இங்க வரமாட்டான்னு நினைக்கிறேன். அப்படியே வந்தாலும் 2 மாசத்துக்கு இல்லனா 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் அவ அம்மா வீட்டுக்கு போகணும். இதுக்கு சம்மதம்னா அவ இங்க வரட்டும் ரமேஷ் சொல்ல மீனாட்சியின் அதிர்ச்சி பல மடங்காகியது. என்ன இவன் ஏதேதோ பேசுறானே, ஒன்றுமே புரியலையே என்று குழப்பத்துடன் பார்க்க, அம்மா, இந்த 6.5 வருஷத்துல அதிகபட்சம் ரம்யா நம்ம வீட்ல இருந்தது ஒரு வருஷமாவது இருக்குமா? உங்களுக்கும் வயசாகுது. இதையெல்லாம் நினைச்சு நினைச்சு எனக்கும் ஏகத்துக்கும் டென்ஷன் ஆகுது. அதை விட முக்கியமா ரூபி குட்டி வருஷத்துக்கு 100 நாளாவது ஸ்கூல் போவாளா? கண்டிப்பா இருக்காது. இப்படியே போனா அவளுக்கு படிப்பு மேல எந்த ஆர்வமும் இல்லாம போயிடுமா? இப்போ அவ குழந்தை கேஜி தான் படிக்கிறா. அதனால ஸ்கூல்ல பெருசா கண்டுக்கிறது இல்ல.
ஆனா அடுத்த வருஷமே அவ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணும். இப்படியே போய்கிட்டு இருந்தா அவளோட படிப்பு என்ன ஆகுறது? இதே நிலை நீடிச்சா குழந்தைக்கு நம்மள யாருன்னு கூட தெரியாம போயிடும். நம்ம மேல அவளுக்கு எந்த மரியாதையும் இல்லாம போறது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட எந்த பிடிப்போ பந்தமோ கூட இல்லாம போயிடும். சில வருஷத்துக்கு அப்புறம் அவளும் என்ன வெறும் ஏடிஎம் மிஷினா மட்டும்தான் பாப்பா. அவளுடைய விஷயத்துல தலையிடவோ இல்ல அவளோட நலன்ல அக்கறை காட்டவும் கூட எனக்கு உரிமை இல்லாம போயிடும்மா. நானும் போன மாசமே ரம்யா கிட்ட அவ அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரத்தான் சொன்னேன். ஆனா அவ என்ன செஞ்சா? வழக்கம் போல அம்மா வீட்டுல போய் இருக்கா. அவ எந்த பொறுப்பையும் எடுத்துக்க தயாரா இல்ல. சொல்ல போனா ரூபிய கூட அவ சுமையாத்தான் நினைக்கிறா. அவளுக்கு காலையில 9 மணிக்கு மேல எழுந்திருக்கணும். ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே டிவி பார்க்கணும். மறுபடியும் மதிய சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கிளம்பி வெளியே போய் ஊர் சுத்திட்டு வரணும். நானும் சமீப காலமா தான் இதையெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சேம்மா. இதுதான் ரம்யாவுக்கும் அவ அம்மாவுக்கும் வழக்கமா இருக்கு. அதனாலதான் அவளும் நம்ம வீட்ல இருக்க விருப்பப்படல. அவ அம்மாவை கூட்டிட்டு வந்தும் நம்ம வீட்ல இருக்க ஒத்துக்கல. இப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழுவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறவளால குழந்தைய எப்படி ஒழுங்கா ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? நீங்களே கவனிச்சிருப்பீங்க, குழந்தை நம்ம வீட்ல இருக்கும்போது மட்டும்தான் ஸ்கூலுக்கு போறா. இப்படியே போனா இது யாருக்குமே நல்லது இல்லையேம்மா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்தேன். விஷாலி பாட்டி வயசானவங்க, அவங்கள அங்கே இங்கேன்னு அலைய வைக்க முடியாது. அதனாலதான் நானும் இத்தனை வருஷமா பொறுத்திருந்தேன். இப்போ பாட்டியும் நம்ம கூட இல்லைன்னு ஆயிடுச்சு. இனியாவது நம்ம வாழ்க்கைய பார்க்க வேண்டாமா அம்மா? நம்ம வாழ்க்கை இல்லைன்னாலும் உங்க பேத்தியோட வாழ்க்கைய பார்க்க வேண்டாமா? சொல்லுங்க. ரமேஷ் ஒவ்வொன்றாய் கேட்க மீனாட்சிக்கு எல்லாம் புரிந்தது. அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் மருமகள் ஒரு பக்கமும் மகன் ஒரு பக்கமும் இருப்பதா? எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும்? அம்மாவின் மனதில் ஓடியதை படித்தது போல பேச ஆரம்பித்தான் ரமேஷ். அம்மா, நான் ரம்யாவை எந்த குறையும் சொல்லல. அவ கொஞ்சமாவது பொறுப்புங்களை உணர்ந்து அவளை மாத்திக்கிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கல்யாணமான புதுசுல அவ என்கிட்ட வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னா. நானும் இதுவரைக்கும் அவளை வேலைக்கு போறியான்னு கேட்டதும் இல்ல. அவ ஏதாவது தரணும், அவங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வரணும்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்ல. அப்படி இருக்க ஒரு மனைவின்ற கடமைய அவ கொஞ்சமாவது செய்யணும் இல்லையா? அது இல்லனா கூட பரவாயில்லை, ஒரு அம்மாவா அவளுடைய கடமைய செய்யணுமா இல்லையா?
அவ செய்யற தப்ப உணர்ந்து திரும்பி வந்தா என் மனைவியா உங்க மருமகளா ரூபி குட்டியோட அம்மாவா இந்த வீட்ல இருக்கலாம். அவ அம்மா அவளோட இருக்கதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. அவளுக்கு அப்படி இருக்க விருப்பம் இல்லைனா அவ வழிய அவளே பாத்துக்கட்டும். உறுதியாக சொன்ன மகனை பார்த்த மீனாட்சி அதிர்ந்து போனார். அவருக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. மகன் சொல்வதெல்லாம் நியாயம் என்று அவருக்கு நன்றாக புரிந்தது. மருமகளும் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை. அவளுக்கும் 29 வயதாகிறது. இதில் நாம் செய்வதற்கு என்ன இருக்கிறது? யோசித்த மீனாட்சி மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. தூங்கி எழுந்த மகளை அழைத்து கொண்டு கீழே பார்க்குக்கு சென்றிருந்தான் ரமேஷ். எல்லா பொருட்களும் அதன் அதன் இடத்தில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்க ஒரு பெருமூச்சுடன் இரவு உணவை தயாரிக்க எழுந்தார் மீனாட்சி. இங்கே மதுரையில் அதே நேரம் பூகம்பத்தில் மாட்டிக்கொண்ட நிலையில் இருந்தார்கள் ரம்யாவும் அவள் அம்மா வசந்தியும். அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. ஏதோ மாயாஜாலம் போல தோன்றியது. காலையில் அவள் போன் செய்த போது அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே எவ்வளவு என்று கூட கேட்காமல் உடனடியாக 25,000 ரூபாயை அனுப்பி வைத்தான். டெல்லியில் ட்ரைனிங்கில் இருப்பதாக சொன்னவன் எப்படி இங்கு வந்து மகளை அழைத்துச் சென்றான்? எங்கு அழைத்துச் சென்றான்? வீட்டில் பார்த்தால் யாரோ ஒரு புது நபர் இருக்கிறான். யார் நீ என்று கேட்டால் நீ யார் என் வீட்டில் வந்து நிற்கிறாய் என்று கேட்கிறான். ஆடிப்போன அம்மாவும் மகளும் சற்று நேரம் அங்கேயே நின்றிருந்தனர். எந்த பிரயோஜனமும் இல்லை. இவர்கள் முகத்தில் அடித்தது போல கதவை சாத்திக் கொண்டு உள்ளே போன அந்த ஆள் மறுபடி கதவை திறக்கவே இல்லை. மீண்டும் கதவை தட்டி அவனிடம் எதுவும் கேட்பதற்கு இவர்களுக்கும் பயமாக இருந்தது. வெகு நேரம் பித்து பிடித்தது போல நின்றவர்கள் அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க ஆரம்பித்தனர். அப்போது வசந்தியின் மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பித்தது. ரம்யா, என்ன நீ நடக்குதுங்க? ஒரு மாசத்துக்கு முன்னாடியே டெல்லிக்கு ட்ரைனிங் போயிட்டாருன்னு சொன்ன. அதனால இந்த பக்கம் நீயும் வரல. அதுக்குள்ள வீட்டுல வேற யாரோ இருக்காங்க. உன் புருஷன் என்னடானா ஸ்கூலுக்கு வந்து உன் மகளை கூட்டிட்டு போயிருக்கான். எங்க போயிருப்பான்? தலையை பிடித்து கொண்டு நின்ற வசந்திக்கு சட்டென்று ரூபியின் கிளாஸ்மேட் சொன்னது ஞாபகம் வந்தது. ஏண்டி ரம்யா, ஊர்ல திருவிழாவுக்கு போறதா சொல்லிதானே உன் புருஷன் கூட்டிட்டு போயிருக்கான். ஒருவேளை அவங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்களோ? வசந்தி கேட்க ரம்யாவுக்கு மின்னல் வெட்டியது. ஆமாம்மா, நல்ல நேரத்துல ஞாபகப்படுத்தின. கண்டிப்பா அங்கதான் போயிருக்கணும். வாமா, அங்க போகலாம். எனக்கு தெரியாம வீட்டை யார்கிட்டயோ கொடுத்ததும் இல்லாம பிள்ளையையும் கூட்டிட்டு போயிருக்காரு. வாமா, போய் 4 வார்த்தை நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேட்டுட்டு வரலாம். என் புருஷனும் அவன் அம்மாவும் எங்கேயோ இருக்கட்டும், எனக்கு அத பத்தி எந்த கவலையும் இல்ல என்று ரம்யா சொல்ல, ரம்யா, நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. ஆனா ரூபி குட்டி அவ நம்ம கூட இருக்கணும். அப்பதான் உன் புருஷன்கிட்ட மாசம் மாசம் பணம் வாங்க முடியும் வசந்தி சொல்ல, ஆமாம்மா, கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வந்துடலாம். அவளை வச்சுதான் அவ அப்பங்கிட்ட காசு வாங்க முடியும் என்றாள் ரம்யா கோபமாக. இறங்கிச் சென்றவர்கள் நீண்ட நேரமாக வராததால் கேப் டிரைவர் அவர்களிடம் வந்தார். அவரை பார்த்ததும் இவர்கள் எதையும் காட்டிக்கொள்ளாமல் ரமேஷின் சொந்த கிராமத்தின் பெயரைச் சொல்லி அங்கே போகலாமா என்று கேட்டாள் ரம்யா. தூர சவாரி, பார்த்தால் அவசரமாக இருப்பது போல தோன்றுகிறது. கையில் கொஞ்சம் பணம் நிற்கும் நினைத்த டிரைவர் உடனே ஒத்துக்கொள்ள கார் கிராமத்தை நோக்கி விரைந்தது. தொடரும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.